Hi friends, welcome to Dhana Recipe. இன்றைக்கி வந்து beans poriyal பண்ண போகிறேன். எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து வானல் வச்சு ஆயில் விட்டுருக்க தேவையான அளவுக்கு ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். பீன்ஸ் வந்து பொடியை கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து பாசிப்பயிர் வந்து நல்லா வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். நமக்கு வந்து குழகுழன்னு வேகக்கூடாது, கொஞ்சம் ஒரு பாதி வேக்காடு அளவுக்கு இருந்தால் கூட போதும். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டேன். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மாதிரி beans poriyal செஞ்சோம்னா. நம்ம வந்து பச்சை மிளகாய் வந்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பீன்ஸும் பச்சை மிளகாய் வந்து ஒரே கலர் இருக்கிறதுனால க்ரீன் கலரில் தெரியாது. குழந்தைங்க வந்து வாயில் கடிப்பட்டால் காரமாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணோம்னா பச்சை மிளகாய் வந்து தெரியும், எடுத்து வச்சிடலாம். நம்ம சாம்பார், ரசம், தயிர் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ கட் பண்ணியிருக்க பீன்ஸை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். நம்ம வந்து கேரட் பீன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் காய்ங்க வந்து நிறைய வதங்கக்கூடாதுங்க. ஒரு அரை வேக்காடில் வந்து வேக வச்சு சாப்பிட்டோம்னா தான் சத்து. ஒரு சிலர் வந்து நிறைய வந்து ட்ரையாக வந்து செஞ்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா சத்து இருக்காது. ஒரு சில காய் வந்து நம்ம இந்த மாதிரி தான் வந்து அரை வேக்காடு வேக வச்சு சாப்பிட்ணும். இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து வேகட்டும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம மூடி போட்டு ஒரு 3 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வேக வச்சிருக்க பாசிப்பயிறு எடுத்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து தேங்காய் திருவல்லும் கூட சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து வெறும் வந்து பச்சை பயிர் மட்டும் சேர்த்து பாசிப்பயிரில் செய்கிறேங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட் பார்த்திங்கன்னா. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளான ரெசிபிங்க இது. குயிக்காகவும் வந்து செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க, செமையாக இருக்கும்.
இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த பருப்பெல்லாம் சேர்த்துக்கிறதுல நல்லா ப்ரோட்டீன் சத்தும் வந்து கிடைக்கும். நான் வந்து ஒரு சிட்டிகை குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. காரம் வந்து கம்மியாக இருக்குது, பச்சை மிளகாய் வந்து காரமே இல்லை போல இருக்குது. அதனால் வந்து ஒரு சிட்டிகை மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்டியான பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு நமக்கு. இப்போ நமக்கு வந்து பீன்ஸ் பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து இது சாம்பார், ரசம், தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம். இல்லை வெறுமே சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, ஹெல்த்தியானதுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி யாரெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். செய்யாதவங்க இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் வந்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.